காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாமக கட்சி சார்பில் போட்டியிடும் ஜோதி வெங்கடேசன் அவர்களை ஆதரித்து பாமக கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் திமுக ஆட்சியில் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கிடைத்தது என்ன? பட்ட நாமம் கோவிந்தா கோவிந்தா என நகைச்சுவை நயத்தில் பேருரையாற்றினார். தமிழ்நாட்டில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக பல்வேறு கட்சிகள் கூட்டணி கட்சிகளாக அறிவித்த நிலையில் ஒன்றிய பாஜக கட்சியில் பல்வேறு கட்சிகள் கூட்டணியாக அறிவித்ததில் பாமக ஒவ்வொன்றாகவும் பாமகவிற்கு தமிழ்நாட்டில் 10 நாடாளுமன்ற தொகுதிகளை பாஜக ஒதுக்கியது. அதில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாமக கட்சியின் சார்பில் ஜோதி வெங்கடேசன் என்பவரை வேட்பாளராக அறிவித்து ஓட்டு கேட்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணா பேருந்து நிலையம் அருகில் பாமக கட்சி சார்பில் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பாமக கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் வேட்பாளராக அறிவித்த ஜோதி வெங்கடேஷ் என்பவர் ஆதரித்து மாம்பழத்தை கையில் ஏந்தி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பின்பு தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் அரசு ஊழியர்களே ஆசிரியர்களே இப்போது புரிந்து கொண்டீர்களா? அனைவரும் சேர்ந்து கடந்த தேர்தலில் திமுகவிற்கு வாக்களித்தீர்களே, திமுக என்னன்னு சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஊதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என வாக்குறுதி கொடுத்தார்களே, கொண்டு வந்தார்களா இல்லையா? அரசு ஊழியர்களே ஆசிரியர்களே உங்களுக்கு கிடைத்ததெல்லாம் என்ன? பட்ட நாமம் கோவிந்தா கோவிந்தா. இப்பயாவது தெரிஞ்சுக்கங்க, இந்த இரண்டு கட்சியை நம்பினா கோவிந்தா கோவிந்தா. இதனால் நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என நகைச்சுவை நயத்துடன் பேருரையாற்றினார்.
இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவர்களை சார்ந்தது. இன்னைக்கும் திருப்பூர் சைட்ல ஒரு பெரிய சிலை, ஐயா சிலை இருக்கு.
போராடுகின்றவர்கள் நீங்கள் எப்படி பாஜக கூட்டணியில் செல்லலாம் என்று ஒரு கேள்வி கேட்கின்றார். நான் கேட்கிறேன், உங்களுக்கும் உங்க கட்சிக்கும் காங்கிரஸுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸ் கட்சி கேரளாவில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி கேரளாவில் வயநாட்டில் நிற்க கூடாதுன்னு அங்க ராகுல் காந்தி எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் எதிர்த்து அங்க அடிச்சிட்டு இருக்காங்க. சிவசேனா கட்சிக்கும் காங்கிரஸ் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஆம் ஆத்மி கெஜ்ரிவாலுக்கும் காங்கிரஸ் சம்பந்தம் இருக்கிறதா? மம்தா பானர்ஜிக்கும் காங்கிரஸ் சம்பந்தம் இருக்கிறதா? அப்படி சம்பந்தம் இல்லாத ஒன்றெல்லாம் சேர்ந்திருக்கின்ற நேரத்திலே 10 ஆண்டுகள் டெல்லியிலே தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கமாக இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. இப்போது
இங்கே இந்த பகுதியில் அதிக தொழிற்சாலைகள் இருக்கிறது. இந்த தொழிற்சாலைகளில் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கிடையாது. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஒரு உறுதி கொடுத்தார்கள். இந்த உறுதியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் 80 விழுக்காடு தமிழர்களுக்கு, குறிப்பாக உள்ளூர் மக்களுக்கு வேலை உறுதி செய்வோம் என்ற சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த சட்டம் இன்று மகாராஷ்டிராவில் இருக்கிறது, குஜராத்தில் இருக்கிறது, தெலுங்கானா இருக்கிறது, ஆந்திரா இருக்கிறது, கர்நாடகா இருக்கிறது. ஆனால் இன்னும் தமிழ்நாட்டுக்கு வரவில்லை.
திமுக எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் 5 லட்சம் அரசு ஊழியர்களுக்கு வேலை கொடுப்போம் என்று சொன்னார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். எதுவுமே செய்யல. 10 லட்சம் தற்காலிக ஊழியர்களுக்கு அவங்களுடைய வேலைகளை நிரந்தரமாக்குவோம் என்று சொன்னார்கள். எதுவுமே நடக்கவே இல்லை. அதனால மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று சொன்னார்கள். அதனால் எந்த அவங்களுடைய உறுதியை நிறைவேற்றவில்லை. மக்கள் திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். அண்ணா திமுக மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அதனால் நிச்சயமாக வெற்றி உறுதி.
அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல அப்பனா வந்து இதே கூட்டணி தொடருங்கிறீங்களா? அப்பனா
அதாவது இந்த தேர்தல் சம்பந்தமா அண்ணா திமுக திமுக வேண்டாம் என்ற மனநிலை. அடுத்த தேர்தலில் திமுக அண்ணா திமுக அல்லாத யார் வேண்டுமானால் வந்து சேர்ந்து கூட்டணி ஆட்சியை நம்ம அமைப்போம்.
யாரோட
26 திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு மாற்று அரசு கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமைக்க வேண்டும். அதற்கு அடுத்த 2 ஆண்டு காலம் என்னுடைய முழு நேரம் தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும். ரெண்டாவது, போட்டியிட்டு வெற்றி பெற்று திருப்பி 2 ஆண்டு காலத்தில் ராஜினாமா செய்யணும். அதற்கு இன்னொரு முக்கிய காரணம், இப்போ கூட்டணி கட்சி அத்தனை தொகுதியில் நான் செல்ல வேண்டும். அதனால அந்த காரணத்துக்காக தான் நான்
இப்போ அடுத்து வரக்கூடிய தேர்தலில் இந்த கூட்டணி
கோபமாக இருக்கின்றார்கள். அதிமுக நம்பிக்கை இழந்து விட்டார்கள். எங்களுக்கு ஒரு மாற்றம் வேண்டும் என்ற நோக்கம் தான். ஏன்னா 3 தலைமுறைகள் 57 ஆண்டுகள் இந்த இரு கட்சியிலும் மாறி மாறி ஆட்சி செய்தது போதும் என மக்களுடைய மனநிலை வந்திருக்கின்றார்கள். அந்த காரணத்துக்காக தான் எங்களுக்கு ஒரு மாற்றம் வேண்டும்.